ஓம் நமோ நாராயணா. பஸ்ஸில் பிரயாணம், கிராமத்தில் பஸ்ஸு போயிட்டுருக்கு. அருமையான ஒரு இயற்கை சூழ்நிலை, பச்சை பசேல்னு அங்கங்கே பறந்து கிடக்கு பூமி. நான் இப்போ ஒரு வைணவ ஸ்தலத்தை பார்க்கறதுக்காக திவ்ய தேசத்தில் ஒரு ஸ்தலம் இது. இதோ இங்கே பஸ்ஸில் இறங்கிட்டேன். கோவிலோட நுழைவு வாயில். எப்போதுமே கோவில்னால் அங்கே ஒரு தீர்த்தம் இருக்கும். அந்த தீர்த்தத்தில் நம்ம நீராடினா அதுக்குன்னு ஒரு விசேஷம் இருக்கும். ஆனால் இது சற்று மாறுபட்டது. இந்த கோவில் குளத்தில் நீராடினால் ஓகே. ஆனால் சம்டைம் நம்ம என்ன பண்ணுவோம், பாதத்தை நினச்சிக்கிட்டு அந்த தண்ணியை வந்து தலையில் வந்து நம்ம தெளிச்சுப்போம். அது ஒரு விசேஷமாக குளிக்க முடியலைன்னா. ஆனால் இந்த கோ கோவில் குளத்தை பொறுத்த வரைக்கும், தீர்த்தத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் குளிக்கலாம், எதுவுமே வேண்டாம். ஜஸ்ட்டு இதை பாருங்கள், அதை பார்த்தாலே புண்ணியம். சந்திரனுக்கு ஏற்பட்ட சாபம் இந்த கோவில் குளத்தை பார்த்தவுடன் தீர்ந்தது. பார்த்தாலே சாபத்தை போக்கும் இந்த தீர்த்தத்தை நீங்கள் பார்த்தால் உங்கள் பாவங்கள் போகும். அது மட்டும் இல்லை, இந்த கோவில் பேர் என்ன தெரியுமா? கோவில் குளத்தோட பேர் தர்ஷன புஷ்கரணி தீர்த்தம். இந்த புஷ்கரணி தீர்த்தத்தை தரிசனம் பண்ணாலே போதும். அடுத்ததாக நம்ம அந்த தீர்த்தத்தை பார்த்துட்டோம், நம்ம பாவங்கள்லாம் போயாச்சு. அடுத்தது அந்த கோவிலை நோக்கி நடந்து கொண்டிருக்கின்றோம். அப்படி போகும்போது கோவில் கோபுரத்துக்கு எதிர்த்தே எதிர்த்த மாதிரி அந்த குளக்கரையை ஒட்டி ஆஞ்சநேயர் தரிசனம். இன்றைக்கி vaikundaekadesi உங்களுக்காக வைணவ தலங்களில் ஒன்றான கோவிலை, பெருமாள் கோவிலை பார்த்து கொண்டிருக்கின்றோம். இங்கே வந்து மூலவர் வந்து பக்தவச்சல பெருமாள், தீர்த்தம் வந்து தர்ஷன புஷ்கரணி தீர்த்தம், தாயார் வந்து கண்ணமங்கை நாயகி, தலவிருட்சம் மகிழ் மரம். இப்போ நம்ம அந்த கொடிமரத்தை பார்த்துட்டு, இது கோவில் என்ட்ரன்ஸ் எதிர்த்த மாதிரி இருக்குது. நம்ம இப்போ அதை தாண்டி உள்ளே போக போகிறோம். இந்த கோவில்லையே எந்தெந்த சன்னதி எங்கெங்கே இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம அறநிலையத்துறை அழகாக ஒரு படம் மூலம் வரைஞ்சி வச்சுருக்காங்க. ரொம்ப பயனுள்ளதாக இருக்குது. கோவில் திறக்கும் நேரம்லாம் அங்கே எழுதியிருக்கு. இது பாருங்கள், அருள்மிகு பக்தவச்சல பெருமாள் திருக்கோவில். ஊர் பெயர் என்ன? திருக்கண்ணமங்கை. இப்போ நம்ம மகாலட்சுமி சன்னதியை பார்த்து கொண்டிருக்கின்றோம்.
இந்த தலத்தில் நடந்த பெருமாள் திருமகள் திருமணத்தைக்கான தேவர்கள் கூட்டம் கூட்டமாக வந்ததோடு இல்லாமல் இந்த கோலத்தை எப்போதுமே பார்க்க வேண்டும் என்று அவங்கெல்லாம் என்ன பண்ணாங்க, தேனீக்கள் வடிவத்தில் இந்த தலத்திலேயே தங்கிவிட்டதாக ஒரு ஐதீகம். யார் யாருக்கெல்லாம் கல்யாண தடை உள்ளவர்களோ அவங்களாம் இந்த தலம் வர கல்யாணத்தை க தடை நீங்கி கல்யாணம் கைகூடுகின்றது. நாலாயிர திவ்ய பிரபந்தத்தை தொகுத்த நாதமுனி அவர்களுக்கு திருக்கண்ண மங்கையாண்டான் என்ற ஒரு சீடர் இருந்தார். அவர் இவ்வூரில் தான் பிறந்தார். அவர் பெருமாளிடம் ரொம்ப ஈடுபாடு கொண்டு தினம் கோவிலை சுத்தம் செய்து கைங்கரியம் செய்து கொண்டிருந்தார். அவர் ஒரு நாள் வேதபாராயணம் செய்தபடியே நாய் உருவம் கொண்டு மூலஸ்தானத்திற்குள் சென்று ஜோதியாய் பெருமாளுடன் கலந்து விட்டார். அதனாலேயே இவ்வூருக்கு திருக்கண்ணமங்கை என்ற பெயர் வந்தது என்று கூட சொல்கிறார்கள். பாற்கடல் நிகழ்ச்சி முடித்து பெருமாள் இத்தலத்திற்கு நேராக வந்ததால் இறைவனுக்கு பெரும் புறக்கடல் என்ற பெயரும் உண்டு. மகாலட்சுமி ஊரில் தவம் இருந்ததால் லட்சுமி வனம் என்ற பெயரும் இவ்வூருக்கு உண்டு. நீங்கள் இப்போ வந்து கோதண்டராமர் சன்னதியை பார்த்துட்டு அடுத்த சன்னதிக்கு போக போகிறீங்க. திருமங்கை ஆழ்வாரால் பாடல் பெற்ற ஸ்தலம் இது. எப்போதும் போல் இந்த கோவிலில் நானும் இறைவனும் மட்டுமே இருந்தோம். நிறைய கோரிக்கைகளை அவர்கிட்ட வச்சேன். அப்புறம் அர்ச்சகர்கள் காமிக்கும்போது எவ்வளவு பெரிய உருவம், பெருமாளோட உருவம், நானே அசந்து போயிட்டேன். பாத தரிசனம் கிடைச்ச போது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. vaikundaekadesi மதுமா உங்களுக்கும் பெருமாள் தரிசனம். ஓம் நமோ நாராயணா. உங்கள் ஆன்மீக பயணத்தில் சித்ரா பாலசுப்ரமணியன். யாரெல்லாம் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையோ பண்ணிவிடுங்க. உங்களின் ஆன்மீக பயணத்தில் சித்ரா பாலசுப்ரமணியன். திருக்கண்ணமங்கை அப்படிங்கிற இந்த வைணவ திவ்ய தேசம் கும்பகோணத்திலிருந்து நாற்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் தூரத்திலும் திருவாரூரிலிருந்து ஒரு எட்டு கிலோமீட்டர் தூரத்திலும் இருக்கின்றது. உங்களின் ஆன்மீக பயணத்தில் சித்ரா பாலசுப்ரமணியன். ஓம் நமோ நாராயணா.